தோஷங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தையில் நின்றுடும், எல்லாம் கிட்ட போய் நின்று போயிடும், நோட்டீஸ் அடித்ததுக்கப்புறம் நின்று போயிடும், மனையில் உக்காந்ததுக்கப்புறம் எழுந்து ஓடினவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சினிமாவில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையில் நம்ம பார்க்குறது உண்டு.
ம்.
அப்போ ஆகிறதுக்கே ஒரு ஒரு புண்ணிய பலமோ அல்லது ஒரு ஜாதக அமைப்போ இருக்க வேண்டியது இருக்குது. ஆனதுக்கப்புறமா நிம்மதியாக வாழறதுக்கும் ஒரு பார்ட். அப்போ ரெண்டு பார்ட் இருக்குது. அரைகுறையாக பரிகாரம் செஞ்சால், கொஞ்சமாக செஞ்சால் அது வரைக்கும் தான் ஆகுது. இந்த தோஷத்துக்கு வந்து அளவு இருக்குது. நாங்கள் சுமாராக குத்து மதிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தோஷம், ஐம்பது பர்சன்ட் தோஷம், எழுபத்தஞ்சி பர்சன்ட் தோஷம், நூறு சதவீத தோஷம்னு சொல்லி பிரித்து வச்சுக்கிறோம்.
ம். ம்.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிற தோஷங்கள் வந்து உங்களுக்கு, எனக்கு, அவருக்கு, இவருக்கு எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
அதனால தான் அப்பப்போ சலசலப்போட குடும்பம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அது கொஞ்சமாக இருக்குது. இது எப்படி தீரும் அப்படின்னா அவங்களோட இயற்கையான பக்தினால கூட சரியாயிடும். தானாகவே அவங்களாவே எடுக்க செல்ஃப் ட்ரக் எடுக்கிறோம் பாருங்கள், நாமளாகவே நம்ம மாத்திரை சாப்பிட்றோம் பாருங்கள், பேராசிட்டமால் டோலோ எடுத்து போட்டுக்கிறோம்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி போட்டுக்கும்போது தலைவலியோ உடம்புவலியோ ஜுரமோ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுமா ஆகாதா? ஆனால் ஒரு ஃப்ளூ ஃபீவருக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் ஆகுமா? கர்ம செலவு தான் அது. ஸோ கொஞ்சமாக இருந்தால் சரியாயிடுது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐதீக பரிகாரம்னு பேர்.
ம்.
இப்போ நம்ம முன்னாடி சொன்னது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பக்தி பரிகாரம், பக்தினால் கரையக்கூடியது.